என்னடாப்பா புத்தியா கிடக்குடாப்பா, வியாபாரம் மூடுது இல்ல. கடகராசிக்கு சனி பேச்சு அது என்னங்க? என்னடா அவன் ஓடி வா. என்னடா என்ன
ஒன்றும் இல்லை.
சொல்லு, என்ன ஒண்ணு
இல்லை இல்லை, சாமான் ஒன்றும் வாங்க வேற இல்லை.
அப்ப
இதுல அந்த அவன் யாரோ ஒரு ஆள் இந்த அவன் வந்தவன்டா.
என்னடா
என்ன
எவன்
ஒரு நீ வேற என்னன்னா ஒரு சின்ன சிக்கல் உண்டு, அவசரம்.
என்ன சிக்க அவசரம் என்னன்னு சொல்ல, அவசரம் மொட்டையா சொல்லி கொண்டிருக்கிறாடாப்பா.
இப்ப நீ தான் இப்ப உதவி செய்ய வேணும் போல கிடக்குப்பா.
இங்க உன்னை மண்டலம் வழங்க என்னடா ஒரு காசும் இல்லை. விளையாடா சும்மா விளையாட பேசுறேன்.
காசு கேட்க வேற இல்லையா?
இங்க பார், நீ காசை பார், இப்படிதான் என்ன கிடக்குறாது.
என்ன இல்ல இல்ல, காசு இல்ல, காசு இல்ல,
இல்ல இல்ல உண்ட எழுபா பிளாங்குது என்னடா இல்ல கமச்சி சொல்லிக்கிறாங்க.
இல்ல இல்லப்பா, காசு கேட்க நான் வேற இல்ல.
சும்மா நண்பன்டா போல எந்த நாளும் சீரியஸா என்ன காசு இல்லையடாப்பா, இப்ப காசு இல்லை, வியாபாரம் இல்லை இங்க.
இல்ல அப்போ எனக்கு தெரியும் Akkuddi கடை படத்து போய் கிடக்குன்னு எனக்கு தெரியும். நான் உன்னோட காசு கேட்க வேற இல்ல.
விளையாடான தெரிந்தானே மச்சி, இங்க என்னடா காசு இல்ல. நீ பாக்குறத பார்த்தா உங்க காசுக்கு யாரும் கொடுக்கணுமா என்ன கர்மம் ஓடியாது.
சரி, இது வேற ஒரு உதவி உண்டு.
என்ன உதவி?
என்னண்டா என்ன கேட்கறேன்னு தெரியாம கிடக்கதான்.
அடே வீட்டை நகையும் இல்லையா?
சரி,
இந்த கதையை பார்த்தா நீ நாங்க மனுஷெல்லாம் அடை வச்சு போட்டிருக்க விளையாடுறேன். நானே கடைக்கு சாமான் போடணும், காசு இல்லை. இப்ப வருவாங்க இழுவாங்க சாமானா கொண்டு.
அது என்ன விளங்குது, உன்னட்ட நகையும் இல்லை காசும் இல்லை ரெண்டு விளங்குது. நான் அதை கேட்க
உண்ட எழுவா பிள்ளையா கிடக்கு என்னடா இல்ல உதவியான்னு. ஐயோ வாரம் போறா எல்லாம் காசு கேட்கிறீங்க, நகை கேட்கிறீங்க, சில இடங்கள் நகை வாங்கி கொடுக்காம விடுறீங்க.
நான் உன்னட்ட இல்லாதது கேட்க மாட்டேன், உன்னட்ட இருக்கிறதான் கேட்பேன்.
அப்ப என்னடா அதுக்கு மோட்டர் சைக்கிளோ மோட்டர் சைக்கிள் பெட்ரோல் இல்லை மச்சி, விளையாடா விളിக்கிறாங்க.
அது உன்னட்ட இருக்கு. இல்ல இல்ல, அது உண்ட கண் முன்னே இருக்கு.
நானே இதெல்லாம் ஓடி வந்திருக்கேன். இப்ப விளையாட நீ என்ன விளாங்கிட்டு எங்க யாழ்ப்பாணம் இப்ப நம்ம புரியும்.
இல்ல இல்ல, இஞ்சி பாரு, நீ படியா சுத்தி பாரு, எங்கட கண் முன்னு தான் அது இருக்கு. என்னண்டா கேட்டா நீ புறணிக்க கூடாது.
நீ கேட்கற பார்த்தா வில்லங்கமா கேட்க போற உனக்கு என்னடா இல்ல
இல்ல இல்ல, அது நான் உடனே திருப்பி தந்துருவேன். ஒரே ஒரு மனத்தியாரம் தந்தா காணும், திருப்பி நாங்க ரிட்டர்ன் பண்ணிடுவோம். விளங்குதான் அது என்ன சொல்ல? அப்போ
என்னடா
கணக்க முழுசாத, கணக்கை யோசிக்காத, சிம்பிள்.
என்ன?
இந்த கடை இருக்கல்லோ, இந்த போற போற அவசரப்படாத, கடை ஒன்றும் செய்யல, கடை இதுலயே தான் இருக்கு, எல்லாமே இப்படியே கிடக்கும்.
ஓ கடையோ விஷ என்ன கடை என்ன செய்ய போற? ஓ ஓ ஓ
ஆனா ஒரு மணத்தியாலத்துக்கு இந்த கடையா மாதிரி இருக்கு.
என்னதுக்கு
அது அப்படித்தானப்பா, ஒரு மணத்தியாலத்துக்கு நான் இந்த கடைக்கு ஓனரா இருப்பேன், நீ அதுக்கு பிறகு ஓனரா மாறிடுவேன். விளங்குதா? யார் வந்து
என்னடா என்னடா கோல்மால் கதை சொல்ற என்னன்னு சொல்லு.
அதானப்பா இந்த கடையை வாடகைக்கு தாடாப்பா ஒரு மணத்தியாலம்.
ஏன்
அப்படித்தான் இது.
என்னடா Pichumani நீ என்னடா ஒரு நண்பன்டாடா அதுக்கு நீ கேட்க வேண்டிய என்ன ஒரு இதா சொல்லி கொண்டிருக்கிற வந்தையில இருந்து மொட்டையா சொல்லி கொண்டிருக்க பயமா கிடக்கு நீ சொல்றத பார்த்தா.
இல்ல என்னன்னு சொல்லாவா, ஒரு ஆள்கிட்ட வட்டி காசு வாங்கினேன்.
ஓ என்ன அட
எங்கட அந்த சந்தியில இருக்கிற அந்த அந்த அவன் அந்த சங்கிலியால் போட்டவனு தெரியுமானதால ஓ
யார் டேய் ஏன் அவன்கிட்ட போய் வாங்கினி?
வாங்கி போட்டேன்.
அவன் பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கி ஒவ்வொரு நாளும் வந்து தூசணம் பேசுறான்டா. அவன் விடிய காலம் அவன் தூசணம் தான் எழும்புறது. அண்டே போட்டு வாசல்ல வச்சு தலையை வச்சு அவன் மிதிக்கிறான்டா. ஓமியோர் மிதி மிதிச்சானு பார்த்து நான் பிதுங்கி வெளியில வந்துடும்.
நசிஞ்சு போச்சோ.
அவ்வளவு மிதி மிதிக்கிறான் அவனை வந்து.
அப்புறம் என்ன மாதிரி பிதுங்கிட்டு தலை.
உனக்கு இப்ப பிதுக்கு வாணிப்பான்.
சரி, அதை விட இப்ப அதான் இப்ப என்ன சொல், அதே அவசரத்துக்கு வாங்கினேன்.
இப்ப உனக்கு சிரிப்பா கிடக்கு என்ன? அவன்கிட்ட என்ன போய் வாங்கிட்டு நீ?
உன்னிட்ட அண்டைக்கு வந்து கேட்க நீ இல்லைன்னுட்ட, நான் போய் சரி வட்டி என்ன வாங்கி போட்டேன். விளங்குதா? அவனுக்கு பத்தாக்குறைக்கு என்ன சொல்லாப்பா, அவன் உன்னிட்ட என்ன கிடக்குன்னு கேட்கிறான். நான் என்னட்ட ஒன்று இல்லைன்னா காசு தருவானோ? அதான் நான் மெல்ல பேருந்து, அதான் நான்
அட நீ என்னடா ஒரு விசார வேலை பார்த்து பண்ணிக்கிற நீ. எனக்கு இப்ப அது கூட பரவாயில்ல, அவன்கிட்ட வாங்கின உன்னை என்ன மாதிரி தலையை போட்டா மாத்தி குத்தப்புறாரு. எனக்கு யோசிக்க மண்டை வடிக்குதுடா.
அவன் குத்தம் தானே சொல்றத கண்டாப்பா.
ஓ
அதனால அவன் காசு தரணும் பண்றதுக்காக இந்த கடை இருக்கல்ல, இந்த கடை அப்ப இந்த கடை எந்த கடை என்று சொல்லி போட்டேன்.
ஓ ஓ எனக்கு ஒன்றும் புலங்கல. சரி ஒரு கோயில் அவன் வந்து வந்து பார்க்க கேட்க உண்ட கடையான.
கேட்க இது எந்த கடை மாதிரி இருக்க வேணும் நான் சொல்லு.
அப்ப நான் வர சொல்றேன், நான் வேலையாள் அவற்ற கடையான.
ஓ அப்படி சொல்லுவோம்.
சரி அப்ப நான் சொல்றேன்.
மற்றது என்ன சொல்லாவும், நான் இந்த கடையை வித்து சாமான எல்லாம் வித்து போட்டு உனக்கு காசு தருவேன்னு சொல்லி அவனை சமாளிப்போம்.
அப்ப நீ இதுல நில். ஓ
ஒருக்கா சமாளிக்கிறது இஞ்சாலப்பா நீ
அப்படி அப்ப நான் நிக்கிறேன். நான் நீ ஓனர்ன்னு சொல்றேன், நான் வேலையாளன். அப்படி அப்படி அப்ப நான் என்னன்னு சொல்றது இப்ப?
அப்ப நான் உள்ள நின்றா தான் அவன் நம்புவான். ஓ இந்த பக்கம் பா, நீ இந்த பக்கம் நீ வேலையை அழுதுல நில், இஞ்சால பக்கத்துல நில்.
அப்படி என்னடா?
ஆள் வந்தா வடிவா நடிக்க வேணும்.
ஆ ஆ சரி ம்
விளங்குதோ? என்ன பார்த்து நடி. நாங்கள் எத்தனை பேர் நடிப்பின் சிகரம்.
சரி சரி ஓ சரி
விளங்குதோ? உனக்கு ஏதாவது
சரி. அப்ப முதலாளி என்ன சொல்றது?
ரிஹர்சல் பண்ண பாரு.
சரி முதலாளி என்ன சொல்றது?
ஓ முதலாளி என்று கூப்பிடு.
ஆ சரி முதலாளி இந்த கட்டுகள் எல்லாமே வைக்கட்டு.
ஓ கட்டுகளெல்லாம் அங்க கொண்டே உள்ளுக்களை வை. ரெண்டு கட்டுதுல வச்சா சரி, உள்ளுக்க வை.
ஆ சரி. ஆ ரெண்டு கொஞ்சத்தை கொண்டு உள்ள வைக்கிறேன். ஆ
மற்ற இதுகள் வந்தா மற்ற கயிறுகள் எல்லாம் வாங்கி போட வேணும்.
ஆ சரி முதலாளி இந்த அரசியல் பருப்பெல்லாம் கொண்டு இறக்கி வை.
சரியா? அரசியல் பருப்பெல்லாம் பொறுக்கி வடிவா அடுக்கி வை.
ஆ சரி.
பின்னால வந்து எலிகளும் தின்னுது.
ஆ
விளங்குதா? அடிக்கண்டா உடனே நாயை அதை தின்னுது. எலியடாப்பா, எலியாரும் அடிக்கண்ட கிளைக்கிறது. ஓ ஓ ஆறு ஆறு ஆ இங்க இவர் வந்து நிக்கிறாடாப்பா.
இப்ப நான் கலப்பேன் Pichumani. என்ன காட்டம்
டேய் இங்க இவர் இவர் இவர்
ஆ ஆ அண்ணன்
என்ன ஒண்ணு காணையாளி?
அண்ண வாங்க வா.
அண்ணன்
சரி ஓ
ஆ
அண்ணக்கு ஜூஸ் எதுவும் வாங்கி கொடுங்க.
ஆ ஜூஸ் ஜூஸ்
இங்க ஜூஸு கூசு ஒன்றும் வேண்டாம்.
அண்ணா போறேன் உள்ள கிடக்க நில்லு போறங்க வார் ஜூஸ் பார்.
ஒரு பதறாத, நீ பதறாத. அண்ணா அண்ணா வாங்க, இன்னும் கொஞ்சம் இருஞ்சல வாங்க.
ஐயோ
ஓ இருங்க, இதுல இருங்க.
அவங்க
கதிரையடா கூட எங்கிற அந்த ஸ்டூல்
அண்ணா அண்ணா என்ன இந்த அண்ணன் ஜூஸ் உடைச்சு போட்டேன்.
ஸ்டூல் அந்த ஸ்டூல் எடுத்து வந்து கொடு.
இந்த
அந்த ஸ்டூல் எடுத்து வந்து கொடுறாப்பா.
ஜூஸ் ஜூஸ்
குடியன் உடம்புக்கு நல்ல மண்ண ஜூஸ்.
எனக்கு உடம்புக்கு நல்லா எனக்கு தெரியும் எந்த உடம்பு பார்க்க Pichumani.
ம் ம் இன்னும் ரெண்டு அடி
முதலாளி
இன்றைக்கு திகதி தெரியுமா?
அடிச்சு நெஞ்சில ரெண்டு அடி அடிச்சு செத்தானண்டா பரவாயில்ல.
பேசாரு
விலங்குகள் என்னடா
ம்
பேசாரு அடிக்கடி
என்னடா விஷயம்?
ஆ சரி சரி சரி.
நீ எடுத்து கொடுக்காத.
ஆ நான் தான் முதலாளி, கடைக்கு முதலாளி.
இவர் முதலாளி, இந்த கடை கடை முதலாளி. நான் வேலை செய்யறேன்
வேலையை பாரு, உள்ள போய் வேலையை பாரு.
அண்ணா.
இந்த தலைவர் முடிக்கணும்.
ஓ என்ன என்ன லெவல் அந்த இது?
சரிதானே?
ஓ உங்களோட இது காசு.
என்ன என்ன
என்ன விளையாடி கண்ணிக்கிறீங்க நீங்க? உங்களோட காசு பெரிய காசு. நான் இப்ப விடிய காலமே எடுத்து வச்சேன். அந்த கட்ட காசு எங்க கொடுக்க வேண்டிய காசு, வட்டி காசு எடுத்தா.
ஓ காசு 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 காசு
அட இங்க இது என்னடா எங்க அந்த காசு?
ஹலோ
காசு கொஞ்சம் தான் கிடக்கு.
என்னடா?
காசு இருக்குன்னு சொல்றேன் நீ.
நடி நடி அவனை இதை செய்யறான் புருவா.
ஆ
ஏன் குலைக்கிறான்?
தெரியாது.
நான் என்ன எழுதி நான் உனக்கு அந்த எறும்பு காலை கட்டி வச்சு போட்டு குப்பரை போட்டு கும்மடா. சரியா? வந்தா தெரியும் உனக்கு. ஏன்னா பிச்சு மணித்த காசை வாங்கி கொண்டு வாரேன். தெரியும், என்ன பேர் தெரியும், எரியா கேட்டா தெரியும்.
யாருக்கும் மிதிக்கிறான்.
கும்ம சொல்லண்ணா, கும்ம சொல்லு.
கும்மத்தான் போறேன்.
ஓ பின்ன புற விட்டா கும்ம தலைவன்.
அது என்ன நீ இந்தாப்பா சொல்ற? அவனுக்கு
அடே நீ சரி, நான் பாரு.
பயமா கிடக்கு.
அவன் எங்களுக்கு மிதிச்சு போடுவான். நீ சலவா சலவா காசு இருக்கு.
காசு, நீ காசு இருக்கு, காசு இங்க இருக்கு.
பிச்சுமணி தேங்காய் போடு.
இங்க அண்ணே, அண்ணே இந்தா
அது நான் சமாளிக்கிறேன். போடுங்க, நல்லா சாப்பிடுங்க முதல்ல.
காயோட பிச்சுமணி நிக்கோட்டுக்கு இதாலே வேலையான
சரி சரி, அவருக்கு பிஸ்கட் பிடிக்காதாப்பா? இது பிஸ்கட் அவருக்கு பிடிக்காது. அவருக்கு வேற இதெல்லாம் சாப்பிடுறோம்.
இங்க பிஸ்கெட்லாம் உடஞ்சிருச்சு. நாங்க விற்க என்ன விற்கிறது?
பரவாயில்ல, நான் சமாளிக்கிறவங்க என்ன மாட்டி விட்டுருவாங்க.
இங்க வேற எல்லாம் சில்லி சில்லியா அடிஞ்சு போச்சு.
சரி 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 சரி, கோப்படா.
நான் இதே கணக்குல போடுவேன்.
என்ன கணக்கில் போடலாம்.
என்ன கணக்கு?
அது வேற இல்ல
கணக்கு
இல்ல நான் இதே பேர் முதலாளி, நான் வேலையா
இல்ல, நான் முதலாளி. பிஸ்கட் பறிக்கணும்.
ஏய், நீ என்ன முழுசுட பிச்சுமணி?
இல்ல நான் வேலையா.
உங்களுக்கு என்ன சொன்னான்?
முதலாளி என்ன வேலை செய்யணும்? நான் இப்ப எனக்கு வேலை ஒண்ணுதான்.
நீ பின்னுக்கு போய் என்ன அவசரத்துக்கு கொண்டு வரல. சீனிக்கு போடா,
சரி சரி சித்ரா முதலாளி.
எவ்வளவு சமாளிக்க வேண்டி கிடக்கு.
ஏய், அந்த காசு எடு. எங்க காசு?
காசு என்ன சொல்லுங்க அப்ப? காசு வந்து அவசரமா கொஞ்சம் சாமான்கள் வாங்கி போட்டு அவசரப்படாதாப்பா.
முதலாளி அந்த காசு உங்களுக்கு யாரோ போடுறேன்னு சொன்னா உங்களுக்கு காசு முதலாளி அந்த காசு ஓ இங்க அண்ணே அண்ணே முதலாளி காசு இப்ப வேற கொஞ்சம் செல்லு.
ஐயோ, எல்லா பக்கத்தாலும் மண்டல. என்ன? ஓ, காசு பெற வேணும். ஓமடா ஓமடா, பாருங்க பாருங்க பாருங்க, காசு பெற வேணும்.
அப்புறம் முற்றால் விளக்கக்கூடாது, கை
இல்ல இல்ல,
சரி சரி சரி.
விடல் முறியும். சரியா?
ஹலோ
அண்ணா
ஹலோ, ஓமாம் ஓமாம் ஓமாம்.
இதுக்கு
இந்த அவர் அந்த வட்டிக்கு வாங்குற அண்ணன் தான் வந்து நிற்கிறார். ஓ, அவர் கொஞ்சம் பொல்லாத ஆள் தெரியும் தானே, ஆனா நல்லவர், அமைதியானவர். சொன்னா சொன்னா கொஞ்சம் சொல்வழி கேட்பார்.
நல்லவர் இல்லடா, நல்லவர் இல்லடா.
ஓ, அவர் கொஞ்சம் இரக்க மனமுடையவர். இரக்க மனமுடைய தங்கமான ஆளடப்பா.
தங்கமானார்.
அவர் எவ்வளவு வடிவு தெரியுமோ?
ஓ
அவற்றை கழுத்திலே ஒரு செயின் ஒன்று போட்டு இருக்கிறார்.
தெய்வீக குணம்.
சும்மா மின்னுது. அப்பட்ட ஊட்டம் போ
மற்ற காசுக்கு வாசப்படுறேன் இல்ல, கொடுத்தாலும் அவசரப்படுவது கேட்கிறேன் இல்ல.
ஆசைப்படுறதுல அப்புறம் அவற்றை அவர் அவசரமா கேட்க மாட்டார். மற்றது அவற்றை டிஷர்ட்டின் கலர் என்ன, சரத்தின் கலர் என்ன,
அந்த டிஷர்ட் உலகத்திலே ஒன்றுதான் கிடக்கு.
அவற்றை நாட்டு என்ன, தலை ஆட்டம் என்ன, அவங்க அப்படியான ஒரு ஆளப்பா.
ஓ அதுதான்.
நீங்க கெதியா காசை கொண்டு வாங்க, அவர்கிட்ட நான் கொடுத்து விடுவேன். சரிதானே? எப்படி சமாளிப்பு.
ஏய், என்னடா இன்னும் தெரியலையே காசு?
அவன் கொடுக்கிறான்.
அவன் கழுத்தை பிடிச்சு மூக்கு பிடிச்சி மூக்கு விரல் ஓட்டி கொண்டு மேல சளி வந்தாலும் அவன் பார்ப்பான்.
நீ பேச.
சரி பேசாம.
நான் பிச்சு மணி தண்டை வாங்கி கொண்டு தானே வருவேன். வாங்காம வந்தா நசுக்கணும், நசுக்கி உதறி போடுவேன்.
அங்கே மாதிரி தலையை போட்டு நசுக்கிறான்.
சரியோ, நான் பிச்சு மணிட்ட வாங்கிட்டு வா.
ஐயோ, போக மாட்டான் போட.
அவனை நீ வேர்.
இப்ப கொடுக்குறேன், நான் கொடுவேன். ஹலோ, ஓமாம் ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்கள் இங்க பார்த்து கொண்டு எப்ப வார செவ்வாய்க்கிழமையோ? சரி சரி சரி.
நானும் முதலாளி கதைக்கவே.
ஓ ஓ, நீ வேற போன இல்லையா உன்னிட்ட? என்னடா எங்கட இந்த வேலை செய்யற அண்ணா தம்பிட்ட கொடுக்குறேன் கதைங்க.
அண்ணா அந்த அண்டையான் இதுகளும் தரையில்லைன்னு தந்தா தானே முதலாளி காசு கொடுக்க வேணும் இங்க அவசரமா.
பாருங்க பாருங்க, கதைக்கிறார் பாருங்க பாருங்க.
அப்ப 2 நாள் தான் வரீங்களா? 2 நாள். ஓம் அண்ணா, நான் இங்க வேலை செய்யறேன் நான்.
செவ்வாய்
ஓ Akkuddi, அதான் முதலாளிக்கு அவசரமா காசு கொண்டு இங்க வந்து நிக்கினம்.
பாத்தீங்களா?
ஆல்சோ தங்கமான ஆள், காசுகள் கடன்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்ல, பிரச்சனை இல்ல. 3 நாள் வருமா?
3 நாள் சரியா Pichumani?
இல்ல இல்ல பாருங்க.
Pichumani இன்றைக்கு வேணும் எனக்கு.
இல்ல இல்ல
Pichumani உங்க எனக்கு ஊர் ஃபுல்லா அலுவலருக்கு ஊர் ஃபுல்லா கலெக்ஷனுக்கு போகணும்.
ஓ நீங்க நீங்க கத்தாதீங்க.
இப்ப முடிய அலுவல.
நீங்க வெத்தலை வேற போட்டிருக்கிறீங்க, அதுக்கு இதுக்கெல்லாம் போனா விக்கி போடும்.
தொண்டைக்குள்ள போனா
தொண்டைக்க விக்கி இறுக்கி
அடே
உங்களை மாதிரி ஒரு தங்கமான ஆளை உங்களை மனுஷி தனிச்சு போடுதல்லோ, புள்ள குட்டி தனிய ஊருல உங்களை மாதிரி ஒரு மாட்டான ஆள் இல்லாமல் போய் மிதிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போ.
போன மற்றது போன முறை ஒரு எங்கட ஊர்ல இருந்த ஒரு கிழவி வெத்தலை இடிச்சு இடிச்சு திண்டு அந்த நேரம் இப்படி கத்தி செத்து போச்சு.
ஏய், நான் சாக மாட்டேன்டா. எனக்கு இருக்கிற காசுக்கும் செல்வாக்குக்கும் என்ன சாக விட மாட்டாங்கடா. இப்ப நீ காசு இப்ப காசு எடு.
எங்களை தான் காட்டுவியோ. ஓ பொறுங்க, காசு எப்ப செவ்வாய் தானே?
இந்த கணக்கு வேணும். 3 நாள் 2 நாள் எல்லாம் பாக்கலாது.
நான் சமாளிக்க, நான் சமாளிக்க.
சரி, நீங்க செவ்வாய்க்கிழமை
இன்னும் 2 என்ன
அண்ணே அண்ணே,
வந்துடுங்க, அப்புறம் நிற்காது.
யாரு?
நான் இங்க வேலை செய்யறேன். அது கதைச்சவர் 3 நாளை பிறகு முதலாளிக்கு வருமா?
அடே நான் அடே இந்த காரை அறுத்து தெரியும், நல்ல எண்ணெய் சட்டிக்கா போட்டு பொரிச்சு தின்றுட்டு போடுவேன்.
முதலாளி தங்கமானால்
இந்த அலுவலை நீ வேர், நான் அவன்கிட்ட வந்து அவன் அலுவல் நான் பார்ப்பேன். சரியோ?
நீங்கள் விளங்காம நிக்கிறீர்கள்.
போடா.
Pichumani
இவன்ட காதை விட இந்த சூப்பு தடி தான் நல்லா இருக்கு. இதை சப்புங்க முதல்.
எனக்கு சூப்பு தடி எல்லாம் வேண்டாம்.
அப்ப
நீ உப்ப இன்றைக்கு காசு எனக்கு வேணும்.
ஓ சரி சரி, தருவேன் தருவேன் தருவேன்.
தெரியுமோ இல்லையோ?
காசு காசு வரட்டும்.
தம்பி தெரியும் தானே?
ஓ சரி, அதெல்லாம் பிச்சு போடாதீங்க.
அண்ணா அண்ணா விழுந்து வேணும் பிரச்சனை.
கடை
அடே அது அவன் அவன் நீ வேலை செய்ய, நீ பின்னி போய் அலுவலை பாரு.
டேய் அமைதியாடுறா அமைதியாடுறா,
அவனை சுடட்டு சொல்லு.
ஆனா இங்க இங்க எங்க கடை
நான் சமாளிக்கிறேன், அமைதியாடுறா.
நிச்சயமானே
ஓ
அண்ணா, அது
ஒன்று சாப்பிடுங்க, ஒன்று பிரச்சனை இல்லை, சாப்பிடுங்க.
ஒன்றும் இல்லை. அது என்ற
ஆ
அண்ணா உடைஞ்சு உடைஞ்சு போடும்,
ரெண்டாவது பிள்ளை இந்த
ஆ
காத்து போடும், காத்து உடைஞ்சு போடும்.
அவனுக்கு விருப்பம். இது கொண்டு
இதை வைக்கிறேன் ஆக்கள் வியாபாரத்துக்கு.
ஒன்றும் கொரோனாக்காது.
என்ன நீ முதலாளியோ அவன் முதலாளியோ?
அவன் நான் தானே முதலாளி, நீ என்னடா செய்யற? உழுக்க வாடா, முதல் உழுக்க வாடா.
ஏய், நீ எனக்கு தர வேண்டிய காசுக்கு அப்படி அள்ளி கட்டிக்கொண்டு போடுவேன் தெரியுங்க.
ஆ சுஜி ஆ அவன் சும்மா கட்ட மாட்டான், கட்ட மாட்டான், பேச மாட்டான்.
இவர நீ போட்ட
சரி சரி சரி, ரெண்டு பிஸ்கெட்டடா விட்றா, நான் வாங்கி தரேன், சமாளிக்கிறேன், தான் வாங்கி தரேன்.
ஏற்கனவே பிஸ்கட் 3 பிஸ்கட் ஏற்கனவே 3 இதோட.
சரி, இல்ல
அண்ணா மூணு ரெண்டு நீ கொண்டு
இல்ல அவர் தான் முதலாளி. நான் வேலைக்கு நிக்கிறேன்.
அது சரியான இவனுக்கு பின்னுக்கு வேலை இல்லையோ?
கணக்களி வைக்கிறாரோ? இருக்கு இருக்கு இருக்கு. நீ போய் பின்னால வேலை பார், வேலை பார், நான் சமாளிக்கிறேன்.
அவன வேலை என்ன இன்றைக்கு தருவியோ?
ஓ தருவேன் தருவேன்.
அலுவல முடி காசு
நிறைய சரம் பெறுது, கொஞ்சம் அரைக்கி நில்லுங்க, கொஞ்சம் நிறைய சரம் பெறுது உங்களோட சரம் இல்ல, அதான் ரோட்டால போகுது சார். தகரம் தட்டுறா பேயா. என்ன நடுவே தகரத்தை தட்டி கொண்டு மடத்தனமாக தட்டி கொண்டிருக்கிறீங்களா?
அதான் மனையா வலுத்தவங்களா பிடிச்சோம்.
என்ன
ஐயா நிக்கிறார், எவ்வளவு அவருக்கு ஒரு மரியாதை.
ஐயா அலுவல முடி.
பேயன் தகரத்தை தட்டி விளையாடுறான்.
மடையா மடையா அடிச்சவங்களா பிடிச்சும்.
ஆறாம் பேயா. ஐயாக்கு மரியாதை கொடுங்க. என்ன கொண்டு கூப்பிடுறான் பேயன். அப்ப வர்றான்.
அண்ணா கடைக்கு முன்னால இங்க கொரோனாக்காங்க கடைக்கு முன்னால
இந்த
ஓ பாருங்க பாருங்க.
அலுவல முடி இன்றைக்கு முடிக்கணும் அலுவல்.
ஓ சரி
அடே கைத்து கட்டும் எழுதுவன்னு சொல்லிட்டேன் நான்.
என்ன
கைத்து கட்டும் கணக்குல வரும் எடுக்கிறான் அந்த கைத்து கட்டலாம்.
சரி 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 தர்றேன், அதையும் தரேன்.
வட்டியா தெரிந்தா என்ன நடக்கும் என்ன பற்றி உனக்கு தெரியும்.
ஓ ஓ ஓ சரி சரி, அதான் நீங்கள் அவசரப்படாதீங்க, எல்லாம் எல்லாம் சமாளிச்சு நாங்கள் சமாளிப்போம். நாங்கள் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை இப்போ ஒரு காசு தாரண்டவரல்லோ, அந்த காசு உங்களுக்கு செவ்வாய் வரும்.
ஓ ஆள் முதலாளி கொடுப்பார்.
ம்
செவ்வாய்க்கிழமை எல்லாம் பார்த்தோம் நிக்கலாம் என்னால தெரியும்.
ஆ ஓ ஓ சரி, அவல ஓ சரி.
அலுவல முடி, அலுவல முடி.
கடன் கொப்பி இடாது.
இங்கே உங்கள் காசு
ஆ என்ன
இல்ல அது காசு கொப்பி.
காசு கொப்பி உங்கள்கிட்ட வாங்கின காசுல தான் இந்த கடை போட்டேன் நான்.
ம்
அப்ப இதுகள் இந்த சாமான்களை வித்து போட்டு தான் உங்களுக்கு காசு தர வேணும் நான்.
ம்
எனக்கு இன்னும் சம்பளமும் தெரியல.
விளங்கு. இப்ப நீங்கள் இதுகளை எறிஞ்சு எறிஞ்சு உடைச்சிங்களா, என்னென்று நான் விற்கிறது, என்னென்று காசு வாரது, என்னென்று நான் காசு தாரது?
ம் ம் நீ எப்ப வித்து எந்த காசை கட்டி நானும் எந்த அலுவல பாக்குறது தெரியும்?
அதானே. ஐயோ சரி.
எந்த அலுவல முடி தம்பி நீ உள்ளவா, உனக்கு என்ன அலுவல்?
ம் தம்பி நீ உள்ளவா? ஆ சரி.
இந்த எல்லாம்
ம்
நான் உடைஞ்சு போடும்.
இதுகள்
டேய் இது எடுக்கிறத உடைக்கத்தாண்டா. நீ போட உள்ளுக்கு
கை வைக்க கை வைக்க.
இல்ல இல்ல இல்ல
போட
இங்க என்னன்னா
அண்ணா இல்ல அண்ணா இல்ல இல்ல அண்ணா இல்ல அண்ணா இல்ல இல்ல இல்ல
கைத்தறி கேட்டுக்கிறியா?
இல்ல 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 அடிச்சு போடாங்க தம்பிக்கு, அடிச்சு போடாங்க.
அடிச்சு போடாங்க அடிச்சு போடாங்க அண்ணே அடிச்சு போடாங்க.
வேலை செய்யற தம்பிக்கு அடிச்சு போடாங்க, அடிச்சு போடா அடிச்சு போடாங்க அடிச்சு போடாங்க. தம்பி நீ உள்ளவா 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 உள்ள உள்ள உள்ள.
மணி இந்த அலுவல முடி. இந்த அவன் கோலர் சொல்லிக்கிறான்.
ஓ சரி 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 சரி.
அங்க கால் முடிக்கிற அலுவல நடக்குது தெரியும்.
ஆமா ஆமா சரி.
கதிரையும் இல்ல ஒண்ணும் இல்ல, கடை வச்சுக்கிறா கடை.
எல்லாத்தையும் தூறாங்க அண்ணா. செருப்போட வராரு அண்ணா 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 செருப்போட உள்ள வைக்காங்க.
அது மாமூட்டை மாமூட்டை என்ன பரப்பு பரப்பு இங்கெல்லாம் கொட்டுண்டு ஓடுறது.
செருப்போட உள்ள வைக்காங்க கடைக்குள்ள. கடைக்கு
இதில் அல்ல இருக்க பொறுக்கு சீனியல் என்ன செய்யற சமாளிக்கிறாப்பா.
சமாளி சமாளி ஏன்டா 5000க்கு மேலே செலவு வச்சு போட்டு சமாளி
சரியா ஐயா.
ஓனரா.
ஓ சரி சரி. ஓ அல்பல நான்
அலுவல முடி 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 முடி.
இந்த கடையெல்லாம் நீ ஏமாக்குறாங்க ரெண்டு பேரும்.
டேய் என்ன முடிஞ்சுதா?
ம்
வேலைக்கு முடிச்சு போட்டு ஆக்களை விடணும் தெரியும். ஓ அந்த கையை கழட்டி போட்டு விடு. வலது கைய இப்படி இழுத்து இந்த இதோட கலட்டு, இந்த மூட்டோட கலட்டு, அப்பதான் சரி வரும்.
ம் ம்
இந்த பொம்பை கரைக்கிற மாதிரி சொல்றான்.
ஆ ஆ காதாரு காதாரு இந்த இந்த காது அப்படி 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 இதோட ஒட்டர் ஒட்டர்.
சரியான இறைச்சி கடையில வேலை
ஆ சரி சரி. இப்ப வா Pichumani சார். அந்த கை நான் கை நீட்டுவேன், கையில வைப்பான். போறடாவா?
கணக்கில் எழுதுவோம் இல்லாம்.
டேய்.
என்னடா
எதுங்கோ இது? உங்க பிஸ்கட். இதை வந்து நீங்க டீயில தொட்டு சாப்பிடலாம், தனியா சாப்பிடலாம், சின்ன பிள்ளைல கொடுக்கலாம்.
ஓ
யாரா தாரத்தை தட்டுறா பையா யாரா தட்டி கொண்டிருக்க மரியா.
மடையா வெளுத்தா பிடிச்சு மடையா கைய கார புடிங்கி இடிக்க போட மடையா.
ஏன்
அது உங்களோட வட்டி எங்க கேட்க நீங்கள் வந்து காலை பிடிச்சு கடிப்படுறா.
அதானே வட்டி என்ன ஒரு மரியாதை இல்லையா? கேட்க யார் பேருந்து கிரந்தத்துக்கு தட்டுறான். இப்ப போய் பழுத்தா தான் சரி வர.
ஏய் இது என்ன
இது பிஸ்கட்டு.
பிஸ்கட்டு? நான் வந்த என்னத்துக்கு?
பிஸ்கட்டு சாப்பிடவோ இல்ல அப்ப
இல்ல காசுக்கு.
அண்ணே
காசை கொண்டு வா.
இது
சரியோ விட்டு மாடி இந்த மூஞ்சல விட்டு எறிஞ்சோ தெரியுமே என்ன நடக்க மாட்டேன்.
அதான் அதான் அண்ணா வட்டி என்ன ஹரியா என்ன
அண்ணே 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 பிஸ்கெட் பிஸ்கெட் அண்ணே
ஓ பிஸ்கட் என்ன பிரச்சனை?
60 ரூபா அண்ணே, 60 ரூபா பிஸ்கெட்
ரொம்ப
டேய் 60 ரூபா காசுலாம் எனக்கு பெரிய காசுடா. டேய் என்னடா கிடக்குற காசு உனக்கு தெரியுமாடா?
அண்ணே.
ஏ
சரியா
அதான் அண்ணே உங்கள்ட்ட காசு
Pichumani
சரி அண்ணா
கிடக்கு அண்ணே.
ஆ
அவரை எப்படியோ முதலாளியை கொண்டு வந்து கட்ட வைக்கிறேன் அண்ணே.
ம்
கொஞ்சம் காசு அண்ணே கொண்டு வந்து கட்டுவார், யோசிக்காதேங்கோ. ஏன் முதலாளிக்கு கொஞ்சம் காசை கட்டா விட்டீர்கள் நீங்க ஒரு தங்கம்
ஆமாம் சரி அதான் அதான் அண்ணா. ஜே கடையில உடைச்சு போடாதீங்க ஒன்று. அப்புறம் நான் உங்களுக்கு என்னென்ன காசா
அண்ணே.
Pichumani
கடையில் அடிக்க என்ன அடிக்க மாதிரி கிடக்கணும் மாறியா
அலுவல முடி அலுவல முடி அலுவல முடி
அதான் அதான் பாருங்க பாருங்க, முதலாளியே அவன் பேசுறான்.
கடை.
அலுவல முடி
டேய் 3 அடி அடிச்சு போட்டான்டா.
அதான் அதான் நீ எண்ணி கொண்டு இருக்கிற அவ்வளவு நேரம்.
அலுவல முடி
இனி சரி வராது, நான் சொல்லி போடுவோம் சொல்லிக்க
ஏன் என்ன சரி வரா? இல்ல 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 பேசாருங்க அண்ணா. வட்டி என்ன இங்கால வாங்க.
நேரம் போகுது உனக்கு என்ன அலுவல முடி
சரி சரி காசு தர.
அண்ணே.
சரி இப்ப உங்களுக்கு கடையில
கடையில தொடா அண்ணே, கடையில தொடாங்க ஒண்ணு குருணைக்காங்க. நீங்க என்ன அவரோட கதைங்க வெளியில வச்சு கதைங்க முதலாளியோட.
இங்க நீங்க ஒன்று செய்யுங்க. இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க.
வருவான்.
உங்களுக்கு தேவையான
கணக்கு அடிச்சா அவனுக்கு வலிக்கிறவன் உனக்கு வலிக்குது. என்ன பிரச்சனை? Pichumani யார்ட்ட கடை இது?
நீங்க ஒன்று செய். இதென்ற கடை என்ன? இவர் வேலை செய்கிறார்.
இல்ல இல்ல, நான்
ஓ பொண்ணு சொல்றா கேளுங்க.
அண்ணே அண்ணே
கோவிட் பாக்கெட்டை தூக்கி எறிஞ்சா உனக்கு வலிக்க இல்லை, அவனுக்கு தான் வலிக்குது. அப்ப ஆட்ட கடை இது? ஆட்ட கடை Pichumani நீ யார பேக்காடுற?
இங்கால என்ன
இல்ல அது Pichumani கடை தான் அண்ணே. நான் வேலைக்கு நிக்கிறேன், நீ 3 நாளை பிறகு உங்களுக்கு காசு தருவேன்.
எனக்கும் அவனுக்கு தான் கதை. நீ போடா உள்ளுக்கும், நீ போடா வேலையை போய் செய்யடா போடா. அங்க மாவெல்லாம் தூக்கி வரைஞ்சு ஓடு. அள்ளு மாவா அள்ளு. இந்த ஷர்ட்டை விடக்கூடாது என்னோட, சரியா? என்னை பற்றி கேட்டா தெரியும். கடை
வேண்டாம், கடை விடுங்க அண்ணே.
ஐயோ வருது இல்லை.
இன்றைக்கு என்ன நடக்க
Pichumani அலுவல முடி காசத்தா.
Pichumani சரி வராது, நீ வெளியில போய் தயவு
டேய்
இல்ல இல்ல 2 நிமிஷம் 2 நிமிஷம்.
செய்து. இல்ல
இப்ப ஆள் போடுவார், இப்ப ஆள் போடுவார். இதை இதை இதை
என்ன என்ன வெளியில போன ஒண்ணு இப்ப? யாரு யார வெளியில போன?
இல்ல வெளியில போய் அண்ணையோட வடிவா கதை கேட்டா.
நான் வெளியா நிக்கிறேன். என்ன சொல்ல மாட்டான்.
அதானே அதான் அதான் பாத்தீங்களா?
அப்ப யார வெளியே போன சொன்னேன்? யாரு யாரு பாத்தீங்களா பாத்தீங்களா?
நீங்க வெளியில நிக்கிறீர்கள், இவர் உள்ளுக்க நிக்கிறார், நானும் உள்ளுக்க நிக்கிறேன். அப்ப யார் வெளியில நிக்கிறது?
அலுவல பாப்போம். ஓ யார் வெளியில நிக்கிறது?
பாருங்க, நீங்க வெளியில நிக்கிறீர்கள், நான் உள்ளுக்க நிக்கிறேன், இவர் உள்ளுக்க நிக்கிறார்.
ஓ ஓ ஓ யார் வெளியில நிக்கிறது?
அப்ப யார் வெளியில நிக்கிறது?
யார் வெளியில நிக்கிறது?
இப்ப பாருங்க, நீங்க வெளியில நிக்கிறீர்கள், நான் உள்ளுக்க நிக்கிறேன், இவர் வெளியில நிக்கிறார், இவர் அவுட்டு.
அப்ப நீங்களா அவுட்டு, இவரால் அவுட்டு,
ஓ 10 20 இவர் அவுட்டு.
அண்ணா போட்டு நாளை வாங்க.
நான் என்ன போட்டு
பைத்தியம் மாதிரி செய்துட்டு
டேய் என்ன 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 விளையாட்டு
என்ன
இல்ல அண்ணே குருணைக்கானே
காட்டுறீங்களா?
என்ன இன்றைக்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த சாமான் அண்டை வாங்கி கொண்டு போங்க.
நான் எத்தனை
ஓமண்ணே வேணும்னா உங்களோட வீட்டை கொண்டே கொடுத்து விடுறேன் மனுஷன்.
காசு வந்து செவ்வாய்க்கிழமை வாங்குவோம்.
அண்ணே
விடு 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 விடு.
என்ன விடு விடுன்ற
நீ விடடா, நீ விடா, முதலாளியை பேச
முதலாளிக்கு நானே பேசாம இருக்கிறேன். நீ
பேச அடிக்கிற.
அண்ணாடி கொண்டு போங்க, கொண்டு போகணும், கொண்டு போய் கொண்டு போய்
அண்ணன் போத்தல தானே இங்க அண்ணன் போத்தல தானே.
விடுறாரு.
நானும் இவ்வளவு நேரம் போறதுக்கு பார்த்து கொண்டிருக்க முடியாது இல்லைங்க. எந்த ஆரியா நீ யார் தானே? நீ போய் மற்றவனுக்கு மிதிக்கலாம். இங்க எந்த கடையில வந்து எந்த கடையில என்ன மிதிக்கிறியா நீங்க? நீ என்னன்னா உனக்கு நான் நண்பன் நான் இவ்வளவு உதவி செய்திருந்தா நீ அவனை இவ்வளவு செய்து கொண்டிருக்கிறான் எல்லாம் தூக்கி அடிக்கிறான்.
சரி, என்ன நீங்கள் எல்லாரும் என்னடாலும் செய்யுங்கோ,
5000 ரூபாய்க்கு மேல நான் கணக்கு பார்த்து போட்டு நிக்கிறேன். நீங்க உங்களோட பஞ்சாயத்தை ஒண்ணு வெளியில வைங்க சொல்லிக்கிறேன்.
நீங்கள் என்னடாலும் செய்யுங்கோ.
கடனை கண்ட கடிய வட்டி கெடுக்கிற வந்து எடுத்து போட்டு இங்க வந்து எங்க ஜாகிரத்தை கெடுக்கிற. இவ்வளவு நானும் பொறுத்து பொறுத்து அவன் கேளா கண்டி கேட்டு கொண்டிருக்கான்.
சரி சரி, கத்தாராமா
எனக்கு அடிக்கிறான் அவன் மடையன். அவர் எங்க அமர்த்தினானே எங்களுக்கு என்ன?
ரெண்டு பேரும் அடிபடுங்க, சண்டை பிடிக்காங்க சொல்லிக்கிறாங்க.
கடையில தொடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன்.
ரெண்டு பேரும் அடிபடுங்க, சண்டை பிடிக்காங்க.
கடையில தொட பண்ணாச்சு அண்ணன், கடையில தொட பண்ணான்னு சொல்லிக்கிறேன்.
இப்ப நீ கொதிக்கிற, இப்ப நான் கொதிக்க போறேன் பார்க்க போறியோ? டேய், நான் ரொட்டிக்கு விட்டு வேண்டாம்.
அண்ணே அண்ணன் நான் எந்த கடை என்ன இது?
இங்க வரையோ
எந்த கடை என்ன இது? அவரை இழுத்து கூட எங்க வெளியில என்ன செய்வோம்?
அப்படியே Pichumani.
அண்ணா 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 அடிக்காங்க அண்ணா அடிக்காங்க ஐயோ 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 என்ன கடைக்காரன் ஐயோ எனக்கு அடிக்காத எனக்கு அடிக்காத நான் ஐயோ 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 அண்ணா
டேய், எனக்கு நீ சொல்லி போட பாத்தியோ? டேய், டேய், சரியா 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 பிள்ளையோ, இவன் என்ன பேச்சு அடிப்பட்டான்? நான் எத்தனை பேரு அடிச்சு
ஐயா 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 ஐயா
இல்லடா, உனக்கு கையால் அடி சரி வராது, உனக்கு வாழலாம் சரி, வாழோட வாழ போறான். எந்த பெரிய வாழோட வாழ போறான். ஏய், இருங்கடா ரெண்டு பேரும் பாரு. என்ன பேச்சு அடிப்படையா? ஏய்,
போட்டான். ஐயோ, ஒரு மாதிரி போட்டான். நீ ஏன் அவ்வளோ இதான என்ன உனக்கு அவ்வளோ இருந்தது? அதான் நான் பார்த்தேன், எனக்கு அடிபட அப்ப உனக்கு தான்.
எனக்கு விழுந்த மடையா அவன் கும்புறா கும்புறா காசா கும்புறா கும்பு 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 கடையில இருக்க முழு சாமான் போனாலும் மிதிச்சு கழுத்துல பிடிச்சு மிதிக்கிறான். போடா நீ போடா, வட்டி கிடக்கிறது நீங்கள், நாங்க அடி வாங்குறோம் மிதி அவன் பால் எடுத்து கொண்டு வர போறான்.
ஐயோ,
போடா நீ என்னதுக்கு வட்டி கிடக்குறிய நீ? போடா அங்காளன். ஐயோ ஏற்கனவே ஜாவரம் இல்லை நான் கடுப்புற நீ வந்து பார் ஒரு உதவி செய்ய போய் நான் உத்தரவா போச்சு எனக்கு.
இவன் போட்டான். இவன் இப்படித்தான் ஒரு முறை வந்து வந்து போறவன். ஆனா அவன் சொல்லுவான், இவன் வரமாட்டான். 2 கிழமை ஆகும்.
ஐயோ இல்லாது கடைய
2 கிழமைக்கு பிறகுதான், 2 கிழமைக்கு பிறகுதான் இவன் வருவான், தெரியும். ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், வார கிழமை இன்னொரு வட்டிக்காரன் வருவான்.
அட்டு போறாங்க
அவனுக்கு 2 மணித்தியாலம் கடையை தரணும் எனக்கு. ஐயோ ஐயோ
போறாங்க போறாங்க.
ஐயோ, ஐ, வாராம் புறாய் புறாகு வாராம் போற நிறைய புடி போட்டு வரும். சரி வரா நான் இல்ல.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.